மதுரம் மதுரம் அஹோ மதுரம் மதுராதிபதேரகிலம் மதுரம் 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 அஹோ மதுரம் பரிமள பிருந்த வனமதுரம் பானுகுமாரி புளினம் மதுரம் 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 அஹோ மதுரம்.
ஒருமுறை பிரம்மா படைப்பு தொழிலுக்காக தனது நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டிருந்த போது ஒரு அசுரன் அவர் முன்னே தோன்றி அந்த நான்கு வேதங்களையும் கவர்ந்து கடலுக்கடியில் கொண்டு ஒளித்து வைத்தான். அவர் விஷ்ணுவை வேண்ட விஷ்ணு மச்சாவதாரம் எடுத்து அந்த நான்கு வேதங்களையும் அந்த அசுரனை கொன்று மீட்டு வந்தார். அந்த நான்கு வேதங்களும் அசுத்தப்படுத்தப்பட்டதாக எண்ணின. ஏனென்றால் அவை அந்த அரக்கனிடம் இருந்தது. அதனை எண்ணி அவை சிவனிடம் வேண்ட அவர் சிவன் அவர் முன்னே தோன்றி அவர்களுக்கு சுத்தப்படுத்தி தந்ததாக இந்த வரலாறு கூறுகின்றது. ஹரி ஓம், ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தரிசிக்கக்கூடிய கோயில் சோழநாட்டு தேவார ஸ்தலங்களில் வரிசையில் காவிரி தென்கரை ஸ்தலங்களில் 14ஆம் தலமாக திகழ்கின்ற திருவேதிக்குடி என்கின்ற ஸ்தலமாகும். தஞ்சாவூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கண்டியூரை அடுத்து அங்கிருந்து கிழக்கே வீரசிங்கம்பேட்டை வழியாக 4 கிலோமீட்டர் தொலைவு சென்றால் இருக்கிறது திருவேதிக்குடி. வேதபுரீஸ்வரர் கோயில் என்று இங்கே உள்ள திருவேதிக்குடியில் சிவன் கொண்டு அருள்பாலிக்கின்றார். Thiruvedhikudi Vedapuriswarar கோயில் தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையில் நெடார் கிராமத்திலிருந்து வெட்டாற்று பாலம் அங்கிருந்து மேற்கே 2 கிலோமீட்டர் பயணித்தால் இந்த ஸ்தலத்தை நாம் அடைய முடியும். இங்கு கோயில் கொண்டுள்ள இறைவனின் திருநாமம் அருள்மிகு வேதபுரீஸ்வரர், வாழைமடுநாதர் என்றும் ஆறாமதநாதர் என்றும் இவருக்கு பெயர் உண்டு. இறைவியின் திருநாமம் மங்கையர்க்கரசி. ஸ்தலவிருட்சம் வில்வம். கோயில் எதிரேயுள்ள திருக்குளமே தலத்தீர்த்தமாக இங்கே வழங்குகின்றது. அது வேத தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. ஊரின் நடுவே கிழக்கு நோக்கியுள்ள இந்த கோயிலில் 3 நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் உள்ளது. அம்மன் சன்னதி தெற்கு நோக்கி இருக்கின்றது. இந்த கோயில் நுழைந்த இடதுபுறம் உள்ள மகாமண்டபத்தில் வேத விநாயகர் காட்சி தருகின்றார். இவருக்கு வேதம் கேட்ட விநாயகர் என்பது உட்பட பல பெயர்கள் உண்டு. சிரசை ஒரு புறமாக சாய்த்து காலை சற்று உயர்த்தி வேதம் கேட்கும் பாவனையில் கணபதி அமர்ந்திருக்கின்றார். மிக நேர்த்தியான பல்லவர் காலத்து திருமேனி. இது வேதங்கள் வழிபட்ட ஸ்தலம். பொதுவாக அர்த்தநாரீஸ்வரர் என்றால் சிவன் வலதுபுறமும் அம்மன் இடதுபுறமும் இருப்பார்கள். ஆனால் இந்த கோயிலில் அர்த்த மண்டபத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோலம் சற்று வித்தியாசமானது. இங்கு அம்மன் வலதுபுறமும் சிவன் இடதுபுறமும் அமைந்துள்ள அர்த்தநாரீஸ்வரராக காணப்படுகின்றார். கருவறையில் திகழும் லிங்க திருமேனியின் பானமானது சால கிராமத்தை ஒத்த நீள்வட்ட வடிவமுடையது. அர்ச்சகர் காட்டும் தீப ஒளி திருமேனியில் தெரியும் வண்ணமுடையது. வேத நாயகரான Brahman வழிபட்ட ஸ்தலமாதனால் Vedigudi என்று பெயர் பெற்றது. Vedi, Brahman, சூரியன், இந்திரன், மகாவிஷ்ணு உள்ளிட்டோர் வழிபட்ட ஸ்தலம். வியாசர் ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்த இடம் இது. எப்போதும் வேதிகள் வேதம் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஸ்தலம் என்பதனால் இது வேதபுரீஸ்வரராக சொல்லப்படுகின்றது. 108 சிவத்தலங்கள் இங்கே அமைந்திருக்கின்றன. அந்த தலத்தை வரும் வரம் வந்தால் தரிசனம் செய்தால் 108 சிவாலயங்களை தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. சூரியன் வழிபட்ட ஸ்தலம். இப்போது ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் 13 மற்றும் 15ஆம் தேதிகளில் சூரிய பகவான் தன் பொற்கரங்களால் வேதபுரீஸ்வரரை அர்ச்சிப்பதை காணலாம். முன்னொரு காலத்தில் ஒரு ராட்சசன் வேதங்களை எல்லாம் கவர்ந்து சென்று பிரம்மாவிடமிருந்து கவர்ந்து சென்று கடலுக்கு அடியில் கொண்டு விட்டதாகவும், மகாவிஷ்ணுவை பிரம்மா வேண்ட அவர் மச்சாவதாரம் கொண்டு பூமி கடலுக்கடியில் சென்று அந்த 4 வேதங்களை மீட்டு வந்ததாக வரலாறு. அந்த வேதங்கள் அசுரனிடம் இருந்தனால் தாங்கள் அசுத்தப்படுத்தப்பட்டதாகவும் அதனை தனக்கு சுத்தப்படுத்தி தருமாறு ஈசனை வேண்ட அவர் அவர்களுக்கு அருள் புரிந்து அந்த வேதங்களை சுத்தப்படுத்தி தந்ததாக வரலாறு கூறுகின்றது.
திருச்சிற்றம்பலம். முன்பின் முதல்வன் முனிவன் எம் மேலை வினை கழித்தான். முன்பின் முதல்வன் முனிவனெம் மேலை வினை கழித்தான். முன்பின் முதல்வன் முனிவனும் மேலை வினை கழித்தான். அன்பின் நிலையில் அவுணர் புறம்பொடியான செய்யும். அன்பின் நிலையில் அவுணர் புறம்பொடியான செய்யும். முன்பின் முதல்வன் முனிவனின் மேலை வினை கழித்தான். அன்பின் நிலையில் அவுணர் புறம்பொடியான செய்யும். செம்பொனை நன்மலர் மேலவன் செம்பொனை நன்மலர் மேலவன் சேர்த்திருவேதிகுடி. செம்பொனை நன்மலர் மேலவன் சேர்த்திரு வேதிகுடி. அன்பனை நம்மை உடையனை நாம் அடைந்தாடுதுமே. அன்பனை நம்மை உடையனை நாம் அடைந்தாடுதுமே. வேதிகுடி அன்பனை நம்மை உடையனை நாம் அடைந்தாடுதுமே. செம்பொனை நன்மலர் மேலவன் சேர்திருவேதிகுடி. அன்பனை நம்மை உடையனை நாம் அடைந்தாடுதுமே ஆடுதுமே. ஏ.
வருத்தனை வாழற கண்முடி தோளொடு பத்திருத்த வருத்தனை வாழற கண்முடி தோளொடு பத்திருத்த பொருத்தனை பொய்யா அருளனை பூத படை உடைய வருத்தனை வாழற கண்முடி தோளொடு பத்திருத்த பொருத்தனை பொய்யா அருளனை பூத படை உடைய திருத்தனை தேவர் பிரான் ஆ ஆ ஆ திருத்தனை தேவர் பிராந்திரு வேதி குடி உடைய திருத்தனை தேவர் பிராந்திரு வேதி குடி உடைய திருத்தனை தேவர் பிராந்திரு வேதி குடை உடைய அருத்தனை ஆரா அமுதினை நாம் அடைந்தாடுதுமே அருத்தனை ஆரா அமுதினை நாம் அடைந்தாடுதுமே ஆடுதுமே. அருத்தனை ஆரா அமுதினை நாம் அடைந்தாடுதுமே. வேதி குடி உடைய அருத்தனை ஆரா அமுதினை நாம் அடைந்தாடுதுமே.
ईश पाहि मां जगदीश पाहि मां जगदीश पाहि मां जगदीश पाहि मां आं जगदीश पाहि मां जगदीश पाहि मां आं जगदीश पाहि मां। वासरगण मदहरण वासरगण मदहरण वासर गण मदहरण वासर गण मदहरण வாசர கண மதஹரண.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank